முந்தின ஆலயத்தை காட்டிலும் பிந்தின ஆலயம், நாமே தேவனுடைய ஆலயமாக இருக்கின்றோம். அதுதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கின்றீர்கள். நாம ஒரு காலத்துல இருந்ததை காட்டிலும் ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக வந்த பிறகு பிந்தின ஆலயம் ஆண்டவருக்கு மகிமை செலுத்தக்கூட ஆலயமாக இருக்கும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆகாய் 2வது அதிகாரம் 9வது வசனத்திலே முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். இரண்டு முறை கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். முதல் முறை அவர் சொல்றாரு, முந்தின ஆலயத்தை காட்டிலும் பிந்தின ஆலயம், நாமே தேவனுடைய ஆலயமாக இருக்கின்றோம். அதுதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கின்றீர்கள். நாம ஒரு காலத்துல இருந்ததை காட்டிலும் ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக வந்த பிறகு பிந்தின ஆலயம் ஆண்டவருக்கு மகிமை செலுத்தக்கூட ஆலயமாக இருக்கும். உங்க வாழ்க்கையை யோசித்து பாருங்க. முந்தின காரியங்கள் எல்லாம் மறைந்து போயின, முன்னானவைகளை நோக்கி இப்ப நாம ஓடிட்டு இருக்கோம். பிந்தின காரியங்கள் எல்லாம் மறந்துட்டு நாம இப்போ ஆண்டவர் கொடுத்த இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவருக்காக நாம மகிமை செலுத்தக்கூடியவர்களாய் இருக்கின்றோம். இரண்டாவது அவர் சொல்லுகின்றார், இந்த இடத்திலே இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். உலகம் தரக்கூடாத தேவ சமாதானம் பிரியமானவர்களே. இந்த சமாதானத்தை தேடிதான் இன்னைக்கு பெரிய கூட்டம் அங்க இங்கன்னு ஓடிட்டு இருக்காங்க. அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், என்னோட கூட வாங்க, என்னுடைய பிரசன்னத்துக்குள்ளாக வரும்போது முந்தின வாழ்க்கையை காட்டிலும் பிந்தின வாழ்க்கை கடவுளுக்கு மகிமை செலுத்துவது மாத்திரமில்லை, இவ்விடத்திலே உங்களுக்கு சமாதானத்தை நான் அருளுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த தேவ சமாதானத்தையும் தேவ மகிமையையும் பெற்றுக்கொண்டு தேவனுக்கு மகிமை செலுத்த நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய முந்தின வாழ்க்கையை காட்டிலும் பிந்தின வாழ்க்கையிலே நாங்கள் உமக்கு மகிமை செலுத்தக்கூடிய ஜனமாக உம்முடைய சமாதானத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக ஜீவிக்க எங்களை தாழ்த்தி உம்முடைய சித்தத்துக்கென்று ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் பலவீனத்திலே உம்முடைய பலன் பூர்ணமாய் விளங்கட்டும். இயேசுவின் மூலமே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.